ஓம் நம சிவாய. இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சியில் வேற ஒன்றும் இல்லைங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இது தெருக்கூத்து உள் கீர்த்தனை பாடல், உள்ளக்கூடிய பாடக்கூடிய ஒரு வேஷம் வரும்போது உள்ளே பாடக்கூடிய ஒரு பாட்டு. நிறைய நாடக நடிகர்களுக்கு தெரிந்த பாட்டு தான், ஒன்றும் இது புதுசு கிடையாது. இருந்தாலும் அடியேனுக்கு தெரிந்ததை உங்களோடு பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னு கேட்டாக்க, என்னை போல் எத்தனையோ பேர் கற்றுக்க ஆசைப்படலாம், தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு இதை நான் பதிவிடுறேன், வேற ஒன்றும் இல்லைங்க. அம்மா படைத்தவளே படைத்தவளே கொஞ்சம் பாரம்மா, அம்மா கொஞ்சம் பாரம்மா, பிரம்மன் படைத்ததிலே என்னை போல பாவியாரம்மா, அம்மம்மா பாவியாரம்மா. எம்மா அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி தாயே, உரு தெரிந்த சிலையை போல உருகிறேன் அம்மா, அம்மம்மா உருகிறேன் அம்மா, பல உண்மை தெரிந்து ஊமையை போல் வாழ்கிறேன் அம்மா, அம்மம்மா வாழ்கிறேன் அம்மா. எம்மா 1008 அண்டமும் பெற்றவள் ஆதே பராசக்தி நீ அம்மா. எம்மா 1008 அண்டமும் பெற்றவள் ஆதே பராசக்தி நீ அம்மா. நான் ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் அல்லல் பாடுவது ஏனம்மா, நான் ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் அல்லல் பாடுவது ஏனம்மா. எம்மா என்னடங்க சக்தி கொண்டவளே பூமிக்கு எல்லைக்கு அதிகாரி நீ அம்மா. என்னடங்க சக்தி கொண்டவளே பூமி எல்லைக்கு அதிகாரி நீ அம்மா. நான் எண்ணிய எண்ணங்கள் ஈடேற வேண்டிய நல்ல வரங்களும் தாரும் அம்மா. நான் எண்ணிய எண்ணங்கள் ஈடேற வேண்டிய நல்ல வரங்களும் தாரும் அம்மா. எம்மா படைத்தவளே படைத்தவளே கொஞ்சம் பாரம்மா, அம்மம்மா கொஞ்சம் பாரம்மா, பிரம்மன் படைத்ததிலே என்னை போல பாவியாரம்மா, அம்மம்மா பாவியாரம்மா. இது உள் கீர்த்தனைங்க. இது நிறைய நடிகர்களுக்கு தெரிந்திருந்தாலும் ஏதோ எனக்கு தெரிந்த உங்களோட பாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், வேற ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் இன்னும் ஒரு பாட்டு பாடுங்க. இது வந்து சபை அலங்கார பாடலாக வைக்கலாம். இது நம்முடைய டேஸ்ட், நம்ம திறமையை பொறுத்தது. அயோத்தி ராமா உந்தன் அருளை மறவேனே, அயோத்தி ராமா உந்தன் அருளை மறவேனே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, மூவாசை மாகையினால் மோசம் போனேன் ராமா, மூவாசை மாகையினால் மோசம் போனேன் ராமா. ஏ தேவாதி தேவா என்னை தெருவில் விடலாமா, ஏ தேவாதி தேவா என்னை தெருவில் விடலாமா.
இப்பிறவில் நான் பிறந்து என்ன சுகம் கண்டேன், இப்பிறப்பில் நான் பிறந்து என்ன சுகம் கண்டேன், நான் ஏது சுகம் கண்டேன். பல இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க பிறந்தேன், பல இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க பிறந்தேன். உன் தெய்வ துதி சேவைக்காக தேடி வந்தேன் ராமா, உன் தெய்வ துதி சேவைக்காக தேடி வந்தேன் ராமா. வாழ்வளிக்கும் என் துரையே வணங்கும் ஸ்ரீனிவாசா, வாழ்வு.